ஐயோ ஐயோ, எங்கள் அண்ணன் பையன் தான். இந்த இலையில தண்ணியே நிற்காதுங்க. வண்டி எடுங்க நீங்கள்.
ஏய், நீ இப்படி பிடிச்சா எப்படி?
தண்ணி நிக்காது கண்ணு.
நாற்று போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த உழுதும் போது தாம்பு போட்டு இழுப்பாங்க, வேப்பந்தலையெல்லாம் போட்டு மிதிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அக்கா, என் தங்கச்சி, இவங்க எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ண இடங்கள் இதெல்லாம். தென்னை மரத்துக்கு அடியில் உட்காந்து இளநியை குடிக்கிற சுகமே தனிங்க. அப்படியே தேங்காய் மரத்தை அப்படியே எட்டி குடிக்கிற மாதிரி பறிச்சுட்டு அழகாக உட்காந்து இயற்கையாக வெட்டி நம்ம தோட்டத்து இளநீ இளநீ செம டேஸ்ட்டுங்க. அப்படியே தண்ணி பார்த்தா தித்திக்குது. பார்த்தீங்கன்னா எங்கள் மோட்டரை போட்டு தண்ணியில் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க எங்கள் குட்டீஸ்லாம். நாங்களாம் ட்ரெஸ் எடுத்துறதுனால குளிக்க முடியல. ஊத்துறா ஊத்துறா, அவன் மேலே ஊத்துறா ஊத்துறா. இது பார்த்தீங்கன்னா மீன் குளம். இந்த மீன் குளத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் உள்ளே இருக்குது. தீனி போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பாருங்கள் தண்ணி ஓடிட்டு இருக்கு பாருங்க. இங்கே ஒரு குளம் இருக்குது. அதே மாதிரி இதுவும் தண்ணி ஓடிட்டுருக்கு. சுற்றிலும் தென்னை மரம், அப்படியே இயற்கையான காற்று வீசுது. அப்படியே இதமாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கெடா வெட்டுக்கு தேவையான இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாரும். படத்தோட வச்சு ஒரு சின்ன டைலாக்கை பேச சொன்னாங்க எங்க அக்காலாம். இங்க இருக்கவெல்லாம் அங்காளி பங்காளி மாமச்சன் இல்ல, யாரும் இல்ல. 30,000 இருந்தா கெடா வெட்டி போடுவேன், 5000 இருந்தா கோழி எடுத்து போடுவேன், 500 ரூபா இருந்தா முட்டையை எடுத்து போடுவேன். இல்ல இறங்கி போகணும்னு அவசியம் இல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஆலமரம் உச்சி விழுதுல ஆடிக்கிட்டு இருக்கோம் ஜாலியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு இவங்க வந்து கெடா வெட்டு நம்ம இது இந்த கோயிலில் தான், அந்த இதுக்கு தான் நாங்கள் வந்துருக்கோம். இந்த பக்கமும் தண்ணி இதில் ஃபுல்லாக போகும், அதுலேயும் போகும். இது சென்டரில் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டு இது போட்டிருக்கு, கல் போட்டு விட்ருக்கு. இங்கே தான் உட்காந்து நாளைக்கு சாப்பாடு போட போகிறோம். இப்போ ஊஞ்சல் ஆட போகிறான் தம்பி பாருங்க இங்கெல்லாம். ஏ செமையாடுறான்.
அப்படியா?
இதெல்லாம் எத்தனை மரம் நம்ம ஒரு மரம் ஆரம்பித்து இத்தனை மரமும் உள்ளே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இந்த ஒரு மரம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஒரு மரம் தான் இருந்தது. எல்லாம் இப்போ பாருங்க ஒவ்வொன்றா அப்படியே ஒவ்வொன்றும் போய் அடியில் வேர் பிடிச்சி பிடிச்சி அப்படியே இது பிடிச்சிருக்கு. சீல தேர் இதெல்லாம் இல்லை, இது பாருங்க, இது வேறு, இது ஒரு வேறு, அப்படி வேறு வேறாக அப்படியே நின்றுச்சு எல்லாம்.
அதான் அப்புறம் அப்படியே அதுலயே இதாகுது பரவுது.
இப்போ இதுவும் கிளை போய் முடிச்சுன்னா இதுவும் இதுவும் அப்படியே பிடிச்சிரும், அப்படியே உட்காந்துரும்.
வரும் அப்படியே.
ஆட்டோவில் வந்தால் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
இது வந்து ஊருக்கு பொதுவானது.
ஆட்டோவில் ஜாலியாக கிளம்ப போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊர் தான் எங்கள் ஊர், சொந்த ஊர் முன்னால் இருந்தது. இந்த புளியா மரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறவங்க எல்லாம் நடந்து போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரம் அவ்வளோ கூலிங்காக இருக்கும், ஏசி மாதிரி இருக்கும். இப்போவும் அந்த ஏசி மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு கூலிங் இருக்கும். இங்கெல்லாம் தான் நாங்கள் ஓடி விளையாண்ட இடங்கள். இது எங்களோட வந்து பழைய ஆதி காலத்து வீடு, பழடைந்து போயிடுச்சு. வீடுன்னு சொல்ல முடியாது, இது சும்மா இருக்கு அப்படியே. இங்கே கொய்யா மரம் இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் காணோம். பனைமரம் மட்டும்தான் இருக்குது எங்களுது. மற்றபடி இங்கெல்லாம் எங்கள் அம்மா அவ்வளோ நீட்டாக வீடை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் இப்படி ஆச்சு. இது எங்கள் மோட்டார், இது வயல் எங்களோட. இதுதான் நெல் கரும்பு இது போடுற வயல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்மளோட வயல். இளநீ வந்து இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். இந்த வயல்லாம் பார்த்திங்கன்னா கரும்பு நெல் நிறையா நாங்கள் போட்டு ஒரு காலத்தில் உழுது அதில் விளாண்டு பிறண்ட காலங்கள் ஏகப்பட்டது. சந்தோஷமான நிகழ்வு. நானே எங்கள் அக்கா தங்கச்சி இவங்க எல்லாமே ஜாலியாக இருப்போம். இதில் பார்த்திங்கன்னா இந்த வயலில் தான் பார்த்திங்கன்னா நாற்று போடும்போது பார்த்திங்கன்னா அந்த உழுதும்போது தாம்பு போட்டு இழுப்பாங்க, வேப்பந்தலையெல்லாம் போட்டு மிதிப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நானும் எங்கள் அக்கா என் தங்கச்சி இவங்க எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ண இடங்கள் இதெல்லாம். தென்னை மரம்லாம் காஞ்சி போச்சு, எல்லாம் தண்ணி விடாமல் எங்களுது. அப்பா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வெட்டிகிட்டு இருக்காங்க. தம்பி பார்த்து இளநீ குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு. குடிச்சிட்டானா அடுத்துக்கு ரெடி ஆயிடுச்சு.
குடிச்சிட்டேன். அடுத்து ரெண்டு வெயிட்டிங்.
இப்போ இந்த ஊற்று இப்போ நான் இளநீ எனக்கு ரெடி ஆயிடுச்சு.
நான் குடிச்சிட்டேன், நீங்க குடிங்க. சாப்பிட போறேன்.
இப்போ சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஏமா
பார்த்து பொறுமையா வா.
ரஞ்சினிங்க
அங்க
ஊருக்கே போயிட்டாங்க அவங்கள குடிச்சு.
ஊருக்கு போயிட்டாங்களா? தென்னை மரத்துக்கு அடியில் உட்கார்ந்து இளநியை குடிக்கிற சுகமே தனிங்க. அப்படியே தேங்காய் மரத்தை அப்படியே எட்டி குடிக்கிற மாதிரி பறிச்சுட்டு அழகாக உட்காந்து இயற்கையாக வெட்டி நம்ம தோட்டத்து இளநீ. இளநீ செம டேஸ்ட்டுங்க. அப்படியே தண்ணி பார்த்தா தித்திக்குது.
தேங்காய் இருக்கு, சாப்பிட்டு.
பின்னாடி பார்த்தீங்கன்னா மீன் குட்டை. அது மீன் குட்டை பார்த்தீங்கன்னா குளம். மீன் வளர்த்துவாங்கல்ல, மீன் வளர்த்துவாங்க. வளர்த்தி அந்த மீனை பிடிச்சி விற்பாங்க. இது வந்து வேறவங்க தோப்பு, இது குளம். அது இதில் வந்து மீன் வளர்த்துவாங்க. தீனி போட்டு வளர்த்தி இதை வந்து 2 மாதம் இருக்கா இப்படி பிடிச்சி விற்பாங்க. ஹாய் தம்பி, சியர்ஸ் சியர்ஸ். இந்த பாருங்க என் பொண்ணு குடிக்கிறாங்க.
நான் வாங்கிக்க.
என்ன ஏதாவது கமெண்ட்ல கழுவி எங்க குடிச்சாலும் எல்லாம் அப்படிதான்.
இங்கே சாமிக்கு இளநீ வேணும், எடுத்து வச்சுங்க தனியாக.
ரெண்டு சாமிக்கு.
மீன் இல்லை சாமி, மீன் இல்லையே.
எனக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு இளநீ வெட்டுங்க பார்க்கலாம்.
அம்மா பாருமா, அண்ணே இளநீர் தான் தாத்தா வீட்டுக்கு தரணும்.
இளநீ இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒன்று நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக ஒரு இளநீ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல பதமான இளநீ. ஆஹா, டவுன்லலாம் பார்த்தீங்கன்னா இளநீன்னு கேட்டோம்னா ஒரு இளநீ கேட்டோம்னா 70 ரூபா 80 ரூபாங்கிறாங்க. இங்கே நம்ம மரத்து தோட்டத்துக்காயை பிடிச்சி அழகாக குடிக்கிற சுவையே தனிங்க. நாங்கள் இப்போ டவுனில் இருக்கனால இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் அழகாக சுவையாக குடிக்கிறோம். ரஞ்சினி இந்த இளநீ இவங்க தான் என் குழந்தையா, அவங்களுக்கு இளநீ கொடுக்குறேன். குடிங்க குடிங்க. நம்ம தோட்டத்தில் இளநீ ரஞ்சினி நல்லா இருக்கு, சுவையாக இருக்கு குடி. தம்பி நீ குடிச்சிட்டியா?
பண்ணுவாங்களா? 4 குடிச்சிட்டேன்.
சுவையாக இருக்கு.
ஸ்பூனு உனக்கு இங்கே கிடைக்கும்.
இந்தா பாப்பா சொல்றது.
பாப்பா சேஸ் சேஸ்.
ஏ தம்பி நல்லா இருக்கு சாப்பிடு.
எங்கடா காணா?
இல்ல காயா இருக்குது கண்ணு.
சூப்பராக இருக்கு. பெரிய பெரிய மீன் இதில் இருக்கும் காத்தி. வலை பெரிய பெரிய மீன், அதை தண்ணி ஊற்றிட்டு இருப்பாரு.
எவ்வளோ ஆழம் இருக்கும்?
ஆழம் கழுத்தளவுக்கு வரும் ஓரளவுக்கு. இதைத்தான் வெட்டிக்கலாம், நமக்கு வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இது பார்த்தீங்கன்னா மீன் குளம். இந்த மீன் குளத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் உள்ளே இருக்குது. தீனி போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பாருங்கள் தண்ணி ஓடிட்டு இருக்கு பாருங்க. இங்கே ஒரு குளம் இருக்குது. அதே மாதிரி இதுவும் தண்ணி ஓடிட்டுருக்கு. சுற்றிலும் தென்னை மரம், அப்படியே இயற்கையான காற்று வீசுது. அப்படியே இதமாக இருக்குது. எப்போ கார்த்தி எப்படி இருக்குது? என்ன ஃபீல் பண்ணுற கார்த்தி?
நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, நான் நல்லா இப்போ இளநீ குடிச்சிட்டு எனக்கு இப்போ கொஞ்சம் நேரம் லஞ்ச் என்ன போயிட்டு இருக்கு, ஃபன்னாக போயிட்டு இருக்கப்ப எப்படி போகுதுன்னா நான் என்ன சொல்றது,
லஞ்சே தேவையில்ல, பண்ணா போயிட்டு இருக்கு. நேரா கூலிங்கா ஒரு தூங்கலாம் போல தான் இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
குளு குளு குளுன்னு இருக்கு.
கொம்பு மட்டையாக தான் வரக்கூடாது, இருக்கக்கூடாது.
ஆடுகள்லாம் மேயுது பாருங்க.
கொம்பு
குறும்பாடு.
இது வெள்ளாடுடா
ஏ அது ஏன் வண்டி போட்டு இது பக்கத்துல போ ஜோதி.
அது மேயதையும் அப்புறம் எடுத்துட்டு அப்புறம் தான் இங்கிருந்து தெரியுது.
தம்பி, சூப்பராக இருக்குல்ல இயற்கையா ஆடு மேயறதெல்லாம்.
நேற்றுக்கு மேய்ஞ்சிருந்தா ஆடு நல்லா இருந்தது. நேற்றுக்கு தீனியே திங்கலை. குச்சி காட்டாத.
ஹைட்டாக இருந்தால் குனிய முடியாதுன்னு வண்டி போட்டுருக்கட்டும்.
ம் ம்
பாரு
ஓ, அது அப்போ
அது
எந்திரிச்சு நின்று சாப்பிட.
அதானே சாப்பிடுதே.
ம் ம்
இல்லையே மற்ற இடத்துல குமிஞ்சு சாப்பிடுது இல்ல.
நீ போய் கூப்பிட்டு ரஞ்சினி.
நாளைக்கு இதை காவை கொடுத்துருவோம்.
நேற்றுக்கு சுத்தமாக சாப்பிடவே இல்லை.
இயற்கையான இடத்தில் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது.
நேற்று தீனியே திங்காமலே போகணும். போகணும்னாக்க இது ஒரு மாதம் கழித்து நம்ம வெட்டணும்னு வச்சுக்க, கோழு கோழுன்னு தான் இருக்குது. புண்ணாக்கு கிண்ணாக்கு போட்டு வச்சு ஏற்றி விட்டு பண்ணேன்.
இது மோட்டர் ஓடுமா?
மோட்டர் தான் போட்டு சொன்னானே.
ஓடுங்க. சிவானதா?
ம் ம்.
ஆ பிடிப்போம்டா. அதில் இந்த வாய்க்கால் மீன் பிடிப்போம்டா, இருக்கும் மீன்லாம் வரும். குட்டி இது நம்ம வயல் தான். இது அம்ச வயல். இது நம்ம நெல்லி மரம் தான். இது இதா நெல்லிக்காய் இருக்கான்னு பார்க்கலாம். இது தான் எங்கள் நெல்லி மரம். ஊரில் போகிறவங்க வரவங்களாம் அடிச்சு திங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு காய் கிடைக்க மாட்டேங்குது.
இங்க இருக்கு
ஏ காய் இருக்குடா. மரத்தை ஆட்டுறது
ஆட்டம் தானே.
காய் பொறிச்சு தான் இருக்கு. எங்கே இருக்கு?
ஆ
போட்டு மோட்டர் குளிக்க போகிறோம்.
அப்புறம்
தண்ணி வரப்போகுது. இறங்க இறங்க. ஏ போடுற போடுற.
இருடா, சும்மா ஓட்டும் ஜாலியா. ஏன் கண்டென்ட்டுக்காகவே குளிங்கண்ணே.
ஏ குளிச்சிருச்சு.
கண்டென்ட்டுக்காக நீங்க இறங்கி தான் ஆகணும். ஏ மண்ணு,
இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் வரும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏ தண்ணி சில்லுன்னு இருக்கு.
ஐஸ் மாதிரி இருக்குமே. ஐயோம்மா, இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு.
ஏ செம சில்லுன்னு இருக்கு.
கழட்டிட்டு குதிடா. டேய்,
ஏ நல்ல தண்ணிடா.
ஏய் பாரே கழட்டி விடுறேன்.
கீழே மண்ணா இருந்தா மேலே தண்ணி தான் வருது. உள்ள போடுறா.
அவன் ட்ரெஸ்ஸ கழட்டி விடுங்க.
ஏய், என்னடா நனைஞ்சிட்டியா?
போ நின்னுக்க நீ கீழ. பாத்தியா அவன் தைரியத்தை பத்தியா?
சரி, நான்
அவன் ட்ரெஸ்
2 கிலோமீட்டர் தானே.
கார் எடுத்துட்டு வரலாம் தம்பி. வந்துட்டு காலைல வந்தோன்னு நம்ம குளிச்சுட்டு போயிடலாம்.
காலைல வந்த உடனே
அப்படி வேணா வரலாம்.
டேய், நீ தான் நனைஞ்சிட்டி இல்ல, போடா நனைஞ்சு குளிடா.
போ தம்பி. அது துண்டுக்கு கூட துண்டையா
டேய், இறங்கிட்டியா? இங்க இங்கே கிடை.
செல்ஃபி எடுக்கிறாமா? போ கண்ணே போ. பாப்பா
நீ குளிக்கிறியா?
அது கழுத்த வேண்டாம், கட்டி விடு கண்ணே.
காட்டாதீங்க, காலையில வந்து நாங்கள் குளிச்சுக்கிறோம்.
போய் இறங்கு, மலார் நனைஞ்சிரணும்.
அந்த மூடி எடுத்து மேலே போடுங்க.
டூ வீலர்ல 3 பேரும். சரி சரி.
அங்க ஒரு குழந்தை.
ஏய் இறங்குறீங்களா?
இறங்குறீங்களா?
பார்த்தா ஆசை இருக்கதான் செய்யுது எனக்கு. ட்ரெஸ் ஒரு நைட்டியாவது எடுத்து வந்திருக்கலாம்.
உனக்கு ஆசை இருக்கா?
நைட் எடுத்துறோம் பாரு.
போட்டில் வச்சுக்க.
திரும்பி காட்டுறா, மூஞ்ச காட்டுறா, திரும்பி மூஞ்ச காட்டு.
செல்ஃபி கேக்குறான். ஐயோ குளிர் வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மோட்டரை போட்டு தண்ணியில் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க எங்கள் குட்டீஸ்லாம். நாங்களாம் ட்ரெஸ் எடுத்துறதுனால குளிக்க முடியல.
மேல வா பாக்குறோம். நீ
ஊத்துறா ஊத்துறா, அவன் மேலே ஊத்துறா ஊத்துறா.
மூடு மொத்தம் காஞ்சிரும் போ. ஒரு 2 நிமிஷம் எல்லாரும் தண்ணி கட்டிக்கலாம் போ.
போன்ல நீ ஊத்திர போகுது.
குளி குளி.
அதை இது பண்ணிட்டு இதை அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணி குளிக்கிறதாட்டம் இருக்குது. வந்து ட்ரெஸ் எல்லாம் மண்ணு. கண்ணு கீழே உட்காராத, மண்ணாகுது.
போலாமா?
சம்மரை கொண்டாடுறாங்கடா. சம்மர் முடிஞ்சு போய் கொண்டாடுதுங்களா?
இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டு
போலாமா?
நான் பண்ண மாட்டேம்மா. சரி
கரண்ட் போயிடுச்சுடா.
நீ பாத்து வா சாமி.
வயல்வெளிகள்லாம் பார்த்தா ஆசையாக இருக்குல்ல. ஏகாத்தி பாரு, ட்ரில்லர் படுறா, சூப்பராக இருக்கு.
ஆ
இதுதான் இது அருமையாக இருக்கு.
இங்க பாருங்க,
நெல் இதுதான்.
பார்த்து அவரு
எங்கடா லென்த்து எங்கடா ரோட்டுக்கு சந்தெல்லாம் போல இருக்கு. கோபி வீட்டு அது அதான் அந்த மூலையில இருக்காதா? இங்கெல்லாம் பில்லுக்கறனா என்னன்னே தெரியாது. ஆனால் பில்லுக்கரணை இங்கேயும் போட்டாங்களா? சோளமா? இயற்கை
மொட்டை அடி மதம்.
செமையா இருக்கு பாரு. என்னடா இப்படி எல்லாம் இருக்குது. இதுல கார்லாம் வராது தம்பி, பயந்துக்கிட்டு தான் வரணும்.
ஒரு கார் வரும், கார் வருங்க.
வருமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆட்டோவில் போயிட்டு இருக்கோம். இது நினைக்கிறேன், அது என்ன எள்ளு செடி.
என்னதுன்னா இதா
எள்ளு செடி இது. இதுதான் ட்ரில்லர், உழுவுறது, வயலில் உழுவுறது. இவர் தண்ணி, கரும்பு கரும்பு இதெல்லாம் தண்ணி பாரு, சூப்பராக ஓடிட்டு இருக்கு. பா நீ பாட்டுக்கு வேண்டிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க, அதெல்லாம் மறந்துடக்கூடாது. இந்த கோயிலுக்கு கடா வெட்டணுமா? வயல் அதே மாதிரி ஃபேக்ட்ரி, அதான் ஃபேக்ட்ரி தெரியுதா அந்த பக்கம்? அதான் அந்த லாஸ்ட்ல இருக்குது பாரு, அதான் ஃபேக்ட்ரி. ஊருக்குள்ள வந்துட்டோம். இதெல்லாம் நெல் நாற்று பிடுங்கி இதை அப்படியே நடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கெடா வெட்டுக்கு தேவையான இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாரும்.
ஐயோ வேண்டாம்.
இங்கே பாருங்கள், எல்லாரும் நாங்கள் அந்த கெடா வெட்டுக்கு தேவையான பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோம். இங்கே பாருங்க, பூண்டு தட்டுறதுக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த பக்கம் தட்டிட்டு இருக்காரு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோயிலை சுத்தம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குப்பை கூளங்கள்லாம் இருக்குது, கல் போட்டிருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த குப்பை கூளங்கள்லாம் குளிக்கணுன்னா தான் இங்கே தான் உட்காந்து சாப்பாடு போடுறதுக்கு. அதில் இப்போ நாங்கள் வந்து காலையில் இந்த சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். காளியம்மன் கோவில் இது. இந்த கோயிலில் போய் நாங்கள் விளக்கு போட்டுட்டு தான் அந்த கோயிலுக்கு நாங்கள் இப்போ கிடா வெட்ட போவோம்.
இல்ல ரஞ்சினி பயப்படாதீங்க.
இல்ல வீடியோ எடுத்துட்டு சாமி கும்பிடுங்க.
சக்தி வாய்ந்த காளியம்மன் கோவில், அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கோயிலுக்கு, காளியம்மன் கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். வாங்க போகலாம். ஆ வர வாங்க. அம்மாவுக்கு தான் தெரியும்.
நம்ம வந்த இடமே அதுதான். அங்கிருந்து தான் வந்தோம். அந்த வீடு தெரியும்ல, அதுதான். அதுக்கு தான் நம்ம இவ்வளோ சுத்தி சுத்தி இங்க வந்திருக்கோம்.
நடந்தே
அங்கே வண்டி நிறுத்திட்டு நம்ம நடந்துருக்கலாம் மாட்டேது ஏகத்தி.
ரொம்ப தூரம்னா வண்டி.
இது அணி
தாத்தா இப்பதான் வராரு.
ஊஞ்சல் ஆடுறா போய், ஊஞ்சல் இருக்கு. இந்தா இங்கே இருக்கு பாரு. இதான்
போன முன்னாடி.
விட்டுட்டு வந்துடாது.
அப்புறம் ஆனா அது சாமி இருக்கு, சாமி.
சாமி அங்கே விட்டுறாத.
இப்போ தண்ணி விடு இதில்.
ஆமா, அது நிக்காது, விழுந்துரும்.
இந்த சிலை பார்த்தீங்கன்னா சமயபுரம் சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா பூ வந்துச்சுன்னா அந்த சாமியை வந்து அலங்கரித்து பூவெல்லாம் ஒடிச்சு இங்கேருந்து சமயபுரம் வரைக்கும் வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா கெடா வெட்டியாச்சு. அந்த கறியெல்லாம் இப்போ அலசி எடுத்துகிட்டு இருக்காங்க. சமையல் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. சமையல் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணாலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சமையல் ஒர்க்கு நல்லா நடந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறணும். டைம் வேறு ரொம்ப ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு வேகமாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ போட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்காரு அண்ணே. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுவையாக ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஆட்டு வறுவலையும் வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு போட ரெடி ஆயிடலாம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாப்பாடு டைம் சொன்னது 12 மணிக்குள்ளே. 1 மணி எப்படி இருந்தாலும் ஆயிரும். 1 மணிக்கெலாம் போட்டுடலாம்னு நினச்சோம். 1:30 2 ஆயிரம் மாட்டுது. அங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், ஜாலியாக ஊஞ்சல் எப்படி ஆடுறாங்க. ஆலமர விழுதில் எப்படி ஊஞ்சல் அழகாக ஆடுறான் பாருங்க ஒரு குட்டி பையன். உப்பு காரெல்லாம் எங்கள் அண்ணா பார்த்துட்ருக்காரு. இது வந்து எங்கள் அக்கா பையன்.
சென்ட்ரல் ஆடிட்டு இருக்கான்.
அவன் வந்து
பயப்படாம.
எல்லாம் எங்கள் ஃபேமிலியில் உட்காந்துருக்காங்க. வாங்க அவங்கக்கிட்ட போய் ஒரு வீடியோ எடுக்கலாம்.
இதான் எங்கள் ஃபேமிலி. கெடா வெட்ட வந்திருக்கோம். இப்போ நாங்கள் எங்கள் ஃபேமிலிஸ் எல்லாம் ஜாலியாக இங்கே பாருங்க, மேலே பேசுகிறான்.
ஏன்னா அசோக்குக்கு பாயா இல்ல டிஆருக்கு பாயா?
அத்தை நல்லா மீடியாவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு இல்லை.
எங்கள் அக்காலாம் பார்த்தீங்கன்னா என்னோட கெடாவட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க பழைய கால நினைவுகளை ஞாபகப்படுத்தி அவங்க என்னென்ன பண்ணாங்களோ அதெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ஜாலியாக ஊஞ்சல் ஆட, நொண்டி அடிக்குன்னு இப்படி பல விளையாட்டுகள், அப்படியே அந்த இடங்கள்லாம் சுற்றி பார்க்குறது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஊரில் கட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் சொந்த ஊருக்கு வந்தோடனே அவங்களோட பழைய நினைவுகள் திரும்பிருச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க எல்லாம். எங்கள் அக்கா பையன் மட்டும் ஊஞ்சல் தொங்கிட்டு இருக்கான் பாருங்க.
தாமரக்காவே ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் எங்கள் அண்ணி தொங்கலாமா வேண்டாமான்னு பார்த்துட்டு இருக்காங்க.
சொன்னாங்க இங்கே பாரு, ஜீவாக்கா பிடிச்சுன்னா உன்னைய உதைக்கும். அங்கே பார்த்துக்க, பின்னாண்ட பின்னாண்ட பாரு. அதான் கேள்வி கேட்பாங்க, பிரச்சனை இல்லை. நீ ஊஞ்சல தொங்க சொன்னா நீ என்ன கீழே நடந்துக்கிற. அப்ப நீங்களே தொங்க தெரியாதா? தொங்குங்க. தாமரைக்காலம் தொங்கிட்டு போயிடுச்சு.
நீ தொங்கினா கண்டிப்பா விடுவோம்.
அண்ணி நல்ல வாதா பிடிச்சி தொங்குங்க, அப்புறம் அவ்வளோதான். ஏக்கா இந்த ஆலமரம் கிட்டத்தட்ட 50-60 வருஷமா இருக்குது. நீ புடுங்கிறாத கம்முன்று. அவன் தான் தொங்குறான் பாரு.
50 60 வருஷமா இருக்கு.
300 வருஷமா?
நமக்கு தெரிஞ்சது 50 வருஷமா இருக்கு.
நமக்கு தெரிஞ்ச 50 வருஷம் இருக்குது சொன்ன மாதிரி.
ஏண்டா உனக்கு 50 வருஷம் தெரிஞ்சது இருக்கா?
லைவ்ல விழுவுறத எடுக்கணும், அதான் முக்கியம். அப்படி தொங்கணும் அப்படி. இந்த அக்கா பாரு,
அது விழுந்துருவீங்கன்னு சொல்லும் போதே ஒரு அக்கா பிச்சுக்கிட்டு விழுந்துட்டாங்க.
ஆலமரத்தையே சாச்சு விட்டீங்களே அநியாயத்துக்கு.
சிங்கம் படத்தோட என்ன டைலாக் பேச சொன்னாங்க எங்க அக்கா எல்லாம் பேசியிருக்கேன் பாருங்க. இங்க இருக்கவங்களாம் அங்காளி பங்காளி மாமச்சல்ல, எவனுக்கும் பயப்பட தேவையில்ல. 30,000 இருந்தா கிடா வெட்டி போடுவோம்ல, 1000 இருந்தா கோழி எடுத்து போடுவோம்ல, 500 ரூபா அந்த முட்டையை எடுத்து போடுவோம்ல, எவனுக்கு இறங்கி போகணும்னு அவசியம் இல்லை. டைலாக் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல தெரிவிங்க. 25 வருஷ வேண்டுதல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைவேறி இருக்கு. நல்லபடியாக நிறைவேறிச்சு, சந்தோஷம், மிக்க நன்றி. எல்லாருமே எனக்கு ஹெல்ப்பாக இருந்தாங்க. சொந்தங்களோட உட்காந்து எல்லாரும் சாப்பிட்ற அந்த சுகமே தனிங்க. அந்த கோயிலே சமைச்சு எல்லாரும் உட்காந்து பந்தி பரிமாறி சாப்பிட்ட அந்த சுகமே தனி. அப்பா நம்மளோட கெடா வெட்டு நிகழ்வு முடிஞ்சிச்சு. அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Enjoy pannalam Vanga சேனலை. வாழ வைங்க, வளருவீங்க. நன்றி. நன்றி.